Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. இன்றைக்கி வந்துட்டு நுரை டப்பா வந்துட்டு எப்படி வந்து சூப்பராக வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதுக்கு பிறகு என்னை நலம் விசாரித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன் வீட்டில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நுரை டப்பா வந்துட்டு நான் கடையில் வாங்கினது பார்த்திங்கன்னா நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. இது வந்து நல்லாவே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளால் வந்துட்டு இது கட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வேண்டி நான் கடையிலேயே வந்துட்டு கட் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆயில் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஹீட் ஆகணும். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த நொர டப்பாக்களை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா அலசி மூணு தடவைக்கு நாலு தடவை அலசி மஞ்சத்தூள் போட்டு ஃபைனலாக வந்துட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறது இதை நம்ம இதில் சேர்த்துட்டோம். வாரத்தில் ஒரு தடவையாவது வந்து இந்த நொர டப்பா வந்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இது பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட உடனே இது கூட வந்துட்டு கொஞ்சம் போல் மல்லித்தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்துட்டு உங்களுக்கு வயிறு புண்ணெல்லாம் ஆற்றுறதுக்கு ரொம்ப வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ அதனால் எந்த நான்வெஜ் ஐட்டம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் மல்லி கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சம் போட வந்துட்டு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வாசமாக நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்னால் முன்ன மாதிரி வந்துட்டு ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு பார்க்கவே முடியல. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதால ரொம்ப மூச்சு வாங்குது. அதிகமாக வந்துட்டு என்னால் நிற்கவும் முடியல. அதனால் வந்து எல்லா ஒர்க்குமே வந்துட்டு பெண்டிங் ஆகிடுச்சு. எனக்காக நிறைய பேர் ப்ரே பண்ணி நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய வீடியோஸ் நிறைய கால் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். அதுவே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அந்த பெயின் எல்லாத்தையும் வந்துட்டு ரிலீஃப் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டோம் இல்லையா, இதுலேயே வந்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை போட்டு நம்ம மூடி வச்சுட்டு அப்படியே வந்துட்டு குக் பண்ண வேண்டியதான். இது கொஞ்சம் நேரம் குக் ஆகி வரட்டும்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துட்டு குக்காகி வந்துருச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனாலே போதும். ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்துட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்துட்டு பெப்பர் வந்துட்டு தூவி நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்டியான நுரை டப்பா ஃப்ரை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு குயிக்காக செஞ்சிட்டோம். மறக்காமல் நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா ஹெல்த்து ரொம்ப முக்கியம். உடம்புக்கு முடியாமல் போகும்போது தான் வந்துட்டு அந்த வலிகள் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை நான் அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால் எல்லோரும் ஹெல்த்து ரொம்ப மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்ல உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை நிறைய வந்து சாப்பிடுங்க. உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த வெயில் காலத்தில் நிறைய தண்ணி குடிங்க. நிறைய ஜூஸு, மோர், இளநீர் இப்படி நிறைய எடுத்துக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.